அடுத்தபடியாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் வடி jallikattu மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் காலம், பன்னீர்செல்வம் காலம், முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் காலம். இந்த காலைக்கு சைக்கிள் கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். சார் காவல் சார், உள்ள ஒரு பண்ணிப்பாங்க சார். உள்ள ரெண்டு பேரு அந்த மாடை அவங்களுக்கு விட்டு வேற உள்ள நிற்கிறாங்களா? ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் பண்ணுப்பா. இந்த மாதிரி சைக்கிள் கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள், கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். சூப்பர். விட்டா குத்து விட்டுறாத, விட்டா குத்து விட்டுறாத. 1 1 2 2. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. சைக்கிள் வாங்கிக்க. டோக்கன் தம்பி, டோக்கன் இருக்கு, டோக்கன் டோக்கன் இருக்கு. ஏ மாடா உட்காதா சார். காவல்துறை, காவல்துறை சார், காவல்துறை சார், ஒரு ஆள் வாங்க உள்ள, ஒரு ஆள் வாங்க சார். மாடா உட்கல சார். உள்ள மாடா உட்கிறத விட்டு விட்டு பாப்பி டிஷர்ட் போட்டிருப்பாங்க. அதை விட்டு முதல்ல நீங்க அடிச்சு வெளியேத்துங்க. பாப்பி டிஷர்ட் தவிர, பாப்பி டிஷர்ட் போட்டு தவிர அடிங்க, அடிங்க சார். அது தவிர.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.